கர்ம வினைகள் தொடர்வதற்கு என்ன காரணம்? ஞானம் பிறக்காவிட்டால் கர்மம் தொடரும், கர்ம வினைகள் தொடரும். நாம் எப்போதும் இருப்பதைக் கொண்டு திருப்தி அடைவது கிடையாது. இருப்பதை விட்டு இல்லாத ஒன்றிற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதிகம் பொருள் ஈட்ட வேண்டும், நிறைய கல்வி வேண்டும், இன்னும் அழகு பெற வேண்டும், பல பேர் மதிக்க வேண்டும். இது போன்று கணக்கில்லா பேராசைகளினால் நம்மை நாம் அங்கீகரிப்பது இல்லை. நம்மை நாமே மறுதலித்து போராடிக் கொண்டு இருக்கிறோம். இந்த வாழ்க்கையை நமக்கும் நரகமாக மற்றவர்களுக்கும் நரகமாக மாற்றிக் கொண்டு இருக்கிறோம். நமக்கும் நம்மை சார்ந்தோருக்கும் அன்றாட தேவைகள் நிவர்த்தியானாலே போதும் என்ற எண்ணம் தோன்றும் நொடியில் மனம் நிறைவை அடைந்திருக்குமே. ஏன் அந்த உணர்வை பொருட்படுத்தவில்லை? நம் மனதிற்கேற்ற ஆத்மார்த்தமான தொழிலையோ கல்வியையோ படித்தாலே நாம் மட்டும் சாதனைகள் செய்வதோடு இப்பாதை நின்றுவிடாது, பல சாதனையாளர்களை உருவாக்குமே. அன்பு, கருணை, அறிவு எவ்விடத்தில் நிறைந்து இருக்கிறதோ அவ்விடமே ஞான ஒளியில் அழகாக பிரகாசிக்குமே. தர்மத்தின் வழி செல்கையில் கர்ம வினைகள் ஒழிந்தோடுமே. இது போன்ற சிந்தனைகள்தான் நம்முடைய இன்றைய சூழலை சுட்டிக்காட்டுகிறது. ஒரு கட்டத்தில் நமக்கு தேவையான எல்லாவற்றிலும் நிறைந்து இருப்பது ஒரே இறை சக்திதான் என்ற அறிவு பிறக்கும்போது ஒன்றிலிருந்து ஒன்றுக்குத் தாவும் எண்ணம் மறைகிறது. ஆத்ம ஞானம் பிறந்தால் செயல் நிறைவு பெறுகிறது. செயலற்ற இடம் பிறக்கிறது. ஞானம் பிறக்காவிட்டால் கர்மம் தொடரும், கர்ம வினைகள் தொடரும். ஆத்ம ஞானம் இல்லாத ஒருவன் செயலை துறந்தால் அது ஒன்று கோழைத்தனமாக இருக்கும் அல்லது சோம்பேறித்தனமாக இருக்கும்.